நீலகிரி மாவட்டத்தில் கடந்த பல நாட்களாக சூறாவளி காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. மழைக்காற்றின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மரங்கள் சாலையோரங்களிலும் மின்கம்பங்கள் மீதும் விழுந்துள்ளன. இதனால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. மின் விநியோகத்தை சீரமைக்கும் பணியில் மின் ஊழியர்கள் மழையிலும் குளிரிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஊட்டி அருகே முள்ளிக்கோரை பகுதியில் மரங்கள் விழுந்து மின்கம்பிகள் அறுந்துள்ளன. அதனை சீரமைக்கும் பணியில் மின் ஊழியர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்து கடலூர் பண்ருட்டி பகுதியை சார்ந்த சக்திவேல் மற்றும் ஊட்டி ஃபர்னில் பகுதியை சார்ந்த ராஜேஷ் ஆகிய இருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் உடனடியாக ஊட்டி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.